கைஸ் வணக்கம் மக்களே. டே ஃபார்ட்டியோட பிக் பாஸ் லைவ் தாங்க பார்க்க போகிறோம். லைவ்ல பார்த்தீங்கன்னா நம்மளோட பார்வதி அசிங்கப்பட்டாங்கன்னே சொல்லலாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா, பிரஜன், பாரு எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து சாண்ட்ரா கிட்ட போயிட்டு, அண்ணா நான் சொல்கிறது கொஞ்சம் கேளேன் ப்ளீஸ்ண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏ உன் புருஷனை நான் சொல்கிறத சொல் பண்ண சொல்ல ப்ளீஸுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு சாண்ட்ரா கொஞ்சம் கூட யோசிக்காமல் என்னன்னு கூட கேட்காம, அதெல்லாம் முடியாது, எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணா அண்ணா ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னு பிரஜன் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்க, ப்ளீஸ் டி உன் புருஷன்கிட்ட சொல்லி என்னை பார்வதினெல்லாம் கூப்பிட வேணாம், பாருன்னு கூப்பிட சொல்லுடி, அந்த ஒரு ஹெல்ப் போதுண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பார், நீ வந்து பார்வதின்னு கூப்பிட்ட, பாருன்னு கூப்பிட்ட, அவ்வளோதான், உன்னை இந்த இடத்துலயே நான் டைவர்ஸ் பண்ணிடுவோம் உன்னை அப்படின்னு சாண்ட்ரா வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆ நான் பாருன்னு தான் கூப்பிடுவேன், பாரு உன்னையே அறியாமல் நீ எனக்கு வந்து நல்லது செஞ்சுட்ட அப்படின்ற மாதிரி சொல்ல, திவ்யா கேட்டியாடி, இவ வந்துட்டு என் வீட்டுக்காரர் வந்துட்டு இவளை வந்து பாருன்னு தான் கூப்பிடணுமா, பார்வதின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாடி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் கலாய்ச்சி ஏதோ ஒன்று கிண்டதான் கிண்டலாக பேர் வந்துட்டு சாண்ட்ராவே சொல்லி அப்படி வேணா கூப்பிடு அப்படின்னு சொல்லி கலாய்ச்சி விட்டுட்டு இருக்காங்க. ஸோ பா பாரு வந்துட்டு அட போங்கடா டே அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. அதோட லேட்டஸ்ட் ப்ரோமோ முடியுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.